ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கிளாஸில் பார்க்க போகிறது seventh tamil இயல் எட்டு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் seventh tamilல இருக்க இயல் ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும் எல்லா லெசன் லைன் பை லைன் கொஷின்ஸும் அப்லோட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம கிளாஸில் பார்க்க போகிறது இயல் எட்டு. இயல் எட்டில் என்னென்ன டாபிக்லாம் இருக்குன்னா, ஃபஸ்ட்டு புதுமை விளக்கு, செகண்ட் லெசன் அறம் என்னும் கதிர், அடுத்து ஒப்புரவு நெறி, உண்மை ஒளி, இலக்கண பகுதி, அணி இலக்கணம், and last one Thirukkural. So இன்னைக்கு இதுலேருந்து தான் முக்கியமான கொஷின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் லெசன் புதுமை விளக்கு. ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக என தொடங்கும் பாடலை இயற்றியவர் யார்? வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக என தொடங்கும் பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் பொய்கை ஆழ்வார். சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் பொய்கை ஆழ்வார். அடுத்து தேர்ட் கொஷின், வையகம். வையகம் என்பதன் பொருள்? ஆன்சர் உலகம். வைய என்பதன் பொருள் வெப்ப கதிர் வீசும். சுடர் ஆழியான் என்பதன் பொருள் ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். இடர் ஆழி என்பதன் பொருள்? ஆன்சர் துன்பக்கடல். சொல் மாலை என்பதன் பொருள்? ஆன்சர் பாமாலை. அடுத்து கொஷின் நம்பர் எயிட். பூமியை அகல் விளக்காகவும் ஒலிக்கின்ற கடலை நெய்யாகவும் வெப்ப கதிர் வீசும் கதிரவனை சுடராகவும் கொண்டவன் யார்? பூமியை அகல் விளக்காகவும் ஒலிக்கின்ற கடலை நெய்யாகவும் வெப்ப கதிர் வீசும் கதிரவனை சுடராகவும் கொண்டவன் யார்? ஆன்சர் திருமால். பொய்கை ஆழ்வார் எங்கு பிறந்தார்? பொய்கை ஆழ்வார் எங்கு பிறந்தார்? காஞ்சிபுரத்திற்கு அருகில் திருவெக்கா. அடுத்து கொஷின் நம்பர் டென். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதியை பாடியவர் யார்? நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதியை பாடியவர் யார்? Answer Poigai Alvar. Question number eleven. அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பூதத்தாழ்வார். தகலி என்பதன் பொருள்? ஆன்சர் அகல் விளக்கு. ஞானம் என்பதன் பொருள்? ஆன்சர் அறிவு.
நாரணன் என்பதன் பொருள்? ஆன்சர் திருமால். பூதத்தாழ்வார் எங்கு பிறந்தார்? சென்னையை அடுத்த மாமல்லபுரத்தில். அடுத்து கொஸ்டின் நம்பர் சிக்ஸ்டீன். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதியை இயற்றியவர் யார்? ஆன்சர் பூதத்தாழ்வார். அடுத்து கொஸ்டின் நம்பர் செவன்டீன். ஒரு பாடலின் இறுதி எழுத்து அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைவதை அந்தாதி என்பர். அடுத்து கொஸ்டின் நம்பர் எயிட்டீன். அந்தம் என்றால் முடிவு, ஆதி என்றால் முதல். அந்தாதி என்ன வகை இலக்கியம்? அந்தாதி சிற்றிலக்கிய வகை இலக்கியம். திருமாலை போற்றி பாடியவர்கள் எத்தனை பேர்? திருமாலை போற்றி பாடியவர்கள் மொத்தம் பன்னிரண்டு பேர். அடுத்து கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி டூ. ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு எது? ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு எது? ஆன்சர் நாலாயிர திவ்ய பிரபந்தம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? ஆன்சர் நாதமுனி. முதல் ஆழ்வார்கள் மொத்தம் எத்தனை பேர்? முதல் ஆழ்வார்கள் மொத்தம் மூன்று. பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார் மற்றும் பேயாழ்வார். அடுத்து கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ். இடர் ஆழி நீங்குகவே இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? இடர் ஆழி நீங்குகவே. இடர் என்பதன் பொருள் துன்பம். ஞானச்சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஞானம் கூட்டல் சுடர். இன்பு கூட்டல் உருகு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் இன்புருகு. அடுத்து பொறுத்துக. அன்பு தகலி, ஆர்வம் நெய், சிந்தை இடுதிரி, ஞானம் விளக்கு. அடுத்த லெசன் நம்பர் டூ, அறம் என்னும் கதிர். கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி நைன். இன்சொல் விளை நிலனோ ஈதலோ வித்தாக என்னும் வரியை பாடியவர் யார்? இன்சொல் விளை நிலனோ ஈதலோ வித்தாக என்னும் வரியை பாடியவர் யார்? ஆன்சர் முனைப்பாடியார். அடுத்து கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி. அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈன ஓர் பைங்கூழ் சிறுகாலை செய் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈன ஓர் பைங்கூழ் சிறுகாலை செய் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் அறநெறிச்சாரம். அடுத்து கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி ஒன். அறநெறிகளை தொகுத்து கூறும் நூல் எது? அறநெறிகளை தொகுத்து கூறும் நூல் அறநெறிச்சாரம் எனப்படும். முனைப்பாடியார் எந்த ஊரை சேர்ந்தவர்? முனைப்பாடியார் எந்த ஊரை சேர்ந்தவர்? ஆன்சர் திருமுனைப்பாடி. முனைப்பாடியார் எந்த சமயத்தை சேர்ந்தவர்? முனைப்பாடியார் எந்த சமயத்தை சேர்ந்தவர்? ஆன்சர் சமணம். முனைப்பாடியார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? முனைப்பாடியார் பதிமூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்தவர்.
அடுத்து கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி ஃபைவ், திருமுனைப்பாடியார் இயற்றிய நூலின் பெயர் என்ன? ஆன்சர் அறநெறிச்சாரம். அறநெறிச்சாரம் எத்தனை பாடல்களை கொண்டது? அறநெறிச்சாரம் எத்தனை பாடல்களை கொண்டது? ஆன்சர் இருநூத்தி இருபத்தி ஐந்து பாடல்களை கொண்டது. வித்து என்பதன் பொருள் என்ன? வித்து என்றால் விதை. அடுத்து கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி எயிட், ஈன என்பதன் பொருள். ஈன என்பதன் பொருள் பெற. நிலன் என்பதன் பொருள் நிலம். களை என்பதன் பொருள் வேண்டாத செடி. பைங்கூழ் என்பதன் பொருள் பசுமையான பயிர். வன்சொல் என்பதன் பொருள் கடுஞ்சொல். காந்தியடிகள் எப்போதும் வாய்மையை பேசினார். காந்தியடிகள் எப்போதும் வாய்மையை பேசினார். அடுத்து கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி ஃபோர், இன்சொல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இன்சொல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இனிமை கூட்டல் சொல். அறம் கூட்டல் கதிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அறக்கதிர். இளமை. இளமை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். இளமை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் முதுமை. அடுத்து தேர்ட் லெசன் ஒப்புரவு நெறி. ஒப்புரவு நெறியை அறிமுகப்படுத்திய நூல் எது? ஒப்புரவு நெறியை அறிமுகப்படுத்திய நூல் திருக்குறள். அடுத்து கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி எயிட், ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் என்னும் பொது உடைமையை நெறியே திருவள்ளுவர் நெறி வாழும் நெறி. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி நைன், வாழ்வு அறநிலைய பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும் இம்முறையை எடுத்து கூறியவர் யார்? வாழ்வு அறநிலைய பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும் இம்முறையை எடுத்து கூறியவர் ஆன்சர் அப்பரடிகள். அடுத்து கொஸ்டின் நம்பர் ஃபிஃப்டி, வாழ்வு அறநிலைய பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும் என்பதை வழிமொழிந்தவர் யார்? ஆன்சர் காந்தியடிகள். உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யார்? உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாவேந்தர் பாரதிதாசன். வறுமையை பிணி என்றும் செல்வத்தை மருந்து என்றும் கூறுவது தமிழ் மரபு. வறுமையை பிணி என்றும் செல்வத்தை மருந்து என்றும் கூறுவது தமிழ் மரபு. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஃபிஃப்டி த்ரீ, செல்வத்து பயனே ஈதல். செல்வத்து பயனே ஈதல் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் புறநானூறு. ஒப்புரவாண்மையுடன் வாழ முதலில் தேவைப்படுவது எது? ஆன்சர் உழைப்பு. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஃபிஃப்டி ஃபைவ், மக்கள் பணியை இறை பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யார்? மக்கள் பணியை இறை பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் ஆன்சர் தவ திருக்குன்றக்குடி அடிகளார்.
அடுத்து கொஷின் நம்பர் ஃபிஃப்டி சிக்ஸ். தமது பேச்சாலும் எழுத்தாலும் இறை தொண்டும் சமூக தொண்டும் இலக்கிய தொண்டும் ஆற்றியவர் யார்? ஆன்சர் குன்றக்குடி அடிகளார். தமது பேச்சாலும் எழுத்தாலும் இறை தொண்டும் சமூக தொண்டும் இலக்கிய தொண்டும் ஆற்றியவர் யார்? ஆன்சர் குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி அடிகளார் எந்த திருமடத்தின் தலைவராக விளங்கினார்? குன்றக்குடி அடிகளார் எந்த திருமடத்தின் தலைவராக விளங்கினார்? ஆன்சர் குன்றக்குடி. அடுத்து கொஷின் நம்பர் ஃபிஃப்டி எயிட். திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார்? திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர்? ஆன்சர் குன்றக்குடி அடிகளார். நாயன்மார் அடிச்சுவட்டில் குறட்செல்வம், ஆலயங்கள், சமுதாய மையங்கள் உள்ளிட்ட பல நூல்களை இயற்றியவர் யார்? நாயன்மார் அடிச்சுவட்டில் குறட்செல்வம், ஆலயங்கள், சமுதாய மையங்கள் உள்ளிட்ட பல நூல்களை இயற்றியவர் குன்றக்குடி அடிகளார். அடுத்து கொஷின் நம்பர் சிக்ஸ்டி. குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ்கள் எவை? குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ்கள் அருளோசை மற்றும் அறிக அறிவியல். அடுத்து கொஷின் நம்பர் சிக்ஸ்டி ஒன். செல்வத்தின் பயன் ஒப்புரவு வாழ்வு. செல்வத்தின் பயன் ஒப்புரவு வாழ்வு. அடுத்து லெசன் நம்பர் ஃபோர், உண்மை ஒளி. கொஷின் நம்பர் சிக்ஸ்டி டூ. பிறப்பின் அடிப்படையில் எல்லா உயிர்களுக்கும் பொதுவானவை எவை? பிறப்பின் அடிப்படையில் எல்லா உயிர்களுக்கும் பொதுவானவை எவை? பசி, தாகம், தூக்கம். அடுத்து கொஷின் நம்பர் சிக்ஸ்டி த்ரீ. இன்பமும் துன்பமும் வாழ்வில் எவ்வாறு வரும் என ஜென் குரு கூறுகிறார். இன்பமும் துன்பமும் வாழ்வில் எவ்வாறு வரும் என ஜென் குரு கூறுகிறார். ஆன்சர் இரவு பகல் போல. உண்மையான ஒளி எப்போது ஏற்படும் என்று ஜென் குரு கூறுகிறார். உண்மையான ஒளி வாழ்வில் எப்போது ஏற்படும் என்று ஜென் குரு கூறுகிறார். ஆன்சர் ஒரு மனிதரை பார்க்கும்போது இவர் என் உடன் பிறந்தவர் என்று உணரும் போது. அடுத்து கொஷின் நம்பர் சிக்ஸ்டி ஃபைவ். உண்மையான ஒளி எங்கு ஏற்பட வேண்டும் என்று மாணவர்கள் புரிந்து கொண்டனர்? உண்மையான ஒளி எங்கு ஏற்பட வேண்டும் என்று மாணவர்கள் புரிந்து கொண்டனர்? ஆன்சர் ஆன்சர் உள்ளத்தில் ஏற்பட வேண்டும் என்று. ஜென் என்னும் ஜப்பானிய சொல்லுக்கு பொருள் என்ன? ஜென் என்னும் ஜப்பானிய சொல்லுக்கு பொருள் தியானம் செய். அடுத்த question number sixty seven. Zen சிந்தனையாளர் எந்த மதத்தை சார்ந்த துறவி ஆவார்? ஜென் சிந்தனையாளர் எந்த மதத்தை சார்ந்த துறவி ஆவார்? ஆன்சர் புத்த மதம்.
அடுத்து question number sixty eight, Zen சிந்தனையாளர் பெரும்பாலும் எந்த நாடுகளில் வாழ்ந்து வந்தனர்? ஜென் சிந்தனையாளர்கள் பெரும்பாலும் எந்த நாடுகளில் வாழ்ந்து வந்தனர்? ஆன்சர் சீனா மற்றும் ஜப்பான். அடுத்து இலக்கண பகுதி, அணி இலக்கணம். கொஸ்டின் நம்பர் சிக்ஸ்டி நைன், ஒரு பொருளை விளக்க மற்றொரு பொருளை உவமையாக கூறுவது எது? ஒரு பொருளை விளக்க மற்றொரு பொருளை உவமையாக கூறுவது உவமை அணி எனப்படும். உவமைக்கு எடுத்துக்காட்டு: தேன் போன்ற தமிழ், வெள்ளம் போன்ற இன்பம், கடல் போன்ற துன்பம், மலர் போன்ற முகம். உவமைக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து கொஸ்டின் நம்பர் செவன்டி ஒன், உருவத்திற்கு எடுத்துக்காட்டு. உருவத்திற்கு எடுத்துக்காட்டு தமிழ் தேன், இன்ப வெள்ளம், துன்ப கடல், முக மலர். உருவத்திற்கு எடுத்துக்காட்டு. அடுத்து கொஸ்டின் நம்பர் செவன்டி டூ, உவமை வேறு உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்பது தோன்றும்படி கூறுவது உருவக அணி எனப்படும். அடுத்து கொஸ்டின் நம்பர் செவன்டி த்ரீ, வையகம் தகலியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய என்ற பாடலில் பயின்று வந்துள்ள அணி உருவக அணி. அடுத்து கொஸ்டின் நம்பர் செவன்டி ஃபோர், இரு பொருள்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது ஏகதேச உருவக அணி எனப்படும். இரு பொருள்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது ஏகதேச உருவக அணி எனப்படும். அடுத்து கொஸ்டின் நம்பர் செவன்டி ஃபைவ், அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க செய்ய வேண்டும் என்ற பாடலில் பயின்று வந்துள்ள அணி ஏகதேச உருவக அணி. அடுத்து கொஸ்டின் நம்பர் செவன்டி சிக்ஸ், பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தந்தம் கருமமே கட்டளை கல் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தந்தம் கருமமே கட்டளை கல் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி. ஆன்சர் ஏகதேச உருவக அணி. உவமையும் உவமேயமும் ஒன்றாக வருவது உருவக அணி எனப்படும். அடுத்து வினா சொற்களுக்கு எடுத்துக்காட்டு: எது, என்ன, எங்கு, எப்படி, எத்தனை, எப்பொழுது, எவற்றை, எதற்கு, ஏன், யார், யாது, யாவை. வினா சொற்களுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? நெல்லையப்பர் கோவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. அடுத்து பாடம் ஆறு, திருக்குறள். கொஸ்டின் நம்பர் எயிட்டி, வினையால் வினையாக்கி கோடல் நனை கவுள் யானையால் யானையார் தற்று இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி. ஆன்சர் உவமை அணி. அடுத்து கொஸ்டின் நம்பர் எயிட்டி ஒன், உருபசியும் ஓவா பிணியும் செருப்பகையும் சேராது இயல்வது இக்குறளில் விடுபட்ட இடத்தில் வரும் சொல். ஆன்சர் நாடு.
உறு பசியும் ஓவாப்பிணியும் செருப்பகையும் சேராது இயல்வது நாடு. அடுத்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமை யான். அடுத்து கொஷின் நம்பர் எயிட்டி த்ரீ, ஒரு நாட்டின் அரணன்று. வயல் ஒரு நாட்டின் அரணன்று. அடுத்து கொஷின் நம்பர் எயிட்டி ஃபோர், மக்கள் அனைவரும் பிறப்பால் ஒத்த இயல்புடையவர்கள். மக்கள் அனைவரும் பிறப்பால் ஒத்த இயல்புடையவர்கள். அடுத்து கொஷின் நம்பர் எயிட்டி ஃபைவ், கண் கூட்டல் இல்லது என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கண் இல்லது. அடுத்து கலைச்சொல் அறிவோம். அப்ஜெக்டிவ் குறிக்கோள், வெல்த் செல்வம், ஆம்பிஷன் லட்சியம், கம்யூனிசம் பொது உடைமை, ரெஸ்பான்சிபிலிட்டி கடமை, நெய்பர் அயலவர், பவர்ட்டி வறுமை, ரெசிப்ரோசிட்டி ஒப்புரவு நெறி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்த கொஷின்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.